नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा है या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बेलायकॉन बटन नक्कीच जाबा त्यामुळे तुम्हाला नवीन व्हिडिओचे अपडेट लगेचच्या लगेच बघायला मिळतील तसेच कमेंटमध्ये तुमच्या समिती समिती बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजारभाव हा झालेला महाराष्ट्रातील तूर बाजारभाव पहिली बाजार बाजा समिती तुळजापूर तुरीचवान पांढरा அவக நவ்வது க்விண்டல் கமித் கம் தாஹா ஆட்டசே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹார நோசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தர சாஹோ ரூபாய் கவிண்டல் அவராஜாஜா துரிச்சு வாணபாடரா அவகார டப்பிண்டல் கமித் கம் தர சாஹோ ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹார பஞ்சி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தர சாஹார ரூபாய் கவிண்டல் கங்காப்பூர் துரிச்ச வான்பாடரா அவகிசே திரிய க்விண்டல் கமித் கம சாஹே பஞ்சி ரூபாய் கவிண்டல் சர்வசான சாஹா சாசே தா ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சத சாஹார ஆடசே ரூபாய் க்விண்டல் மோ துரிச்சா அவக எச்ட் க்விண்டல் கமித் கமத சாஹார ரூபே கவிண்டல் சர்வசான சாஹா தீன்சே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தா பச்சே ரூபாய் கவிண்டல் கர்ஜ அகமதன துரிச்சவரா அவக பச்சே சாட்டு கவிண்டல் கமித் கம சாஹோ ரூபே க்விண்டல் சர்வச சாஹார ரூபே க்விண்டல் ஜாஸ்திச்சது சாஹார தீனே ரூபாய் க்விண்டல் தேழ்கோராஜா துரிச்சுவாண பிடரா அவக எஸ் க்விண்டல் கமித் கமத பார்த்த சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசந்தா சாஹா சார ரூபே க்விண்டல் ஜாஸ்திச்சார சாசே பன்னாச ரூபே க்விண்டல் துரிச்சவரா அவக சௌத்திச க்விண்டல் கம்மித் கமதா சாஹார சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசா சாஹார ஆட்டுஷே பன்ச ரூபே கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹே எக்ரே க்விண்டல் கெவரா துரிச்சு வான் பண்டரா அவகோ சௌசஷ க்விண்டல் கமித் கமத சாஹார பசே பன்னா ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹார ஆட்டு பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹாரிஸ் ரூபாய் க்விண்டல் கமாழா துரிச்சு வான் பண்டரா அவகே சதவத்தி கவிண்டல் கமித் கமதா சாஹார சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹார ரூபே க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹார தீனே கவிண்டல் ஷோகோ பதிகோவ் துவச்சு வான் பிடரா அவக்க அடுச்ட க்விண்டல் டி கமித் கமி சர்வசாரண சாஹார ஆட்டுசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா தர சாஹார ரூபய க்விண்டல் ஷோகோ துரிச்சு வான் படரா அவகிசே சாட்டு க்விண்டல் டி கமித் கம் தர சாஹார ஆடசே ரூபாய் க்விண்டல் சர்வசாரணாஸ்தர சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாமகேட துரிச்சவரா அவகர் க்விண்டல் ஞீ கமீ கமீ தா சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் சர்வாத்த அந்த சாஹார ரூபே க்விண்டல் ஜாஸ்தா தா சாஹார ரூபே க்விண்டல் பீட துரிச்ச வான் படரா அவகே அடரா க்விண்டல் ஜி கமித் கமிதா சாஹா சாஷே ரூபய க்விண்டல் சர்வத்த அந்த சாஹார தீன ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்சா சாஹா தோன்சே பச்ட ரூபய க்விண்டல் டத்திரபி சம்பாஜிநகர் துரிச்சு வான பிடரா அவகோ சதவத்தி க்விண்டல் ஜி कमीत दर चार हजार सहाशे रुपये क्विंटल सर्वसाम दर पाच हजार आठशे नव्वद रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार एकशे एक्क्याऐंशी रुपये क्विंटल जालना तुरीचव्हाण पांढरा अवघ पाच हजार सहाशे एकवीस क्विंटलची कमीत दर पाच हजार आठशे पंचेचाळीस रुपये क्विंटल सर्वसाम दाज सात हजार रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार दोनशे एकसष्ट रुपये क्विंटल दर्यापूर तूर माओरी अवघ तीनशे क्विंटलची कमीत दर सहा हजार पाचशे रुपये क्विंटल सर्वात अंदाज सात हजार पन्नास रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार पाचशे रुपये क्विंटल काटोल तूर लोकल अवघ चारशे चाळीस क्विंटलची कमीत दर सहा हजार पाचशे रुपये क्विंटल सर्वात अंदाज सहा हजार आठशे रुपये क्विंटल जास्तीचा दर सहा हजार नऊशे अकरा रुपये क्विंटल अहमपूर तूर लोकल अवघ चारशे त्र्याण्णव क्विंटलची कमीत कमी दर दोन हजार पाचशे पंचवीस रुपये क्विंटल सर्वात अंदाज सहा हजार एकशे सोळा रुपये क्विंटल जास्तीचा दर சாஹோர் ரூபே க்விண்டல் வதா தூர்லோக்கல் அவகிசே பஞ்சி க்விண்டல் சிங் கமித் கம்ம சாஹா சாசே சாசிச ரூபே க்விண்டல் சர்வசா அந்த சாஹார ஆண்டல் ஜாஸ்தா தர சாஹார பாச ரூபே க்விண்டல் கழமயமா தூர்ல அவ பஞ்சாவே க்விண்டல் சர்வசாந்த சாஹோ ரூபே க்விண்டல் ஜாஸ்திச்சர் சாஹார ஆண்டல் சிந்திசேலூ தூர்ல அவுக பச்சே க்விண்டல் சிங் கமித் கம சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசந்த சாஹார பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹாரோ ரூபாய் க்விண்டல் பண்டிரகவடா தூர்ல அவக தீன்சே பஞ்சர் க்விண்டல் கமித் கமத சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசந்த சாஹார ஆட்டுசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சார் சாஹார ஆட்டு பச்ட ரூபய க்விண்டல் மங்கழப்பேட்ட தூர்ல அவக பிச்சே க்விண்டல் கமீ கமதா சாஹார பச்சே ரூபாய் க்விண்டல் சர்வசா ஹாரே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சர சாஹார நோசே பன்னாச ரூபே க்விண்டல் மழூர்பீர தூர்ல அவக அசே சவ கவிண்ட கமித் கமத சாஹார பச்சே ரூபாய் கவிண்டல் சர்வசாந்த சாஹார ஆட்டுசே ரூபே க்விண்டல் ஜாஸ்த் ரூபாய் க்விண்டல் பாலம தூர்ல அவக சத்தி க்விண்டல் கமித் கமீ சர்வசார ஜாஸ்திச்ச சாஹார சாசே ரூபாய் க்விண்டல் சேங்கா தூர்ல அவக பாச க்விண்டல் சி கமித்ம சாஹார சாஷே ரூபாய் கவிண்டல் சர்வசார சாஹி ஆசை க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹி பன்னாசி கவிண்டல் துஜாபுரத்தூர் அவு பஞ்சி க்விண்டல் कमीत कमी दर सहा हजार आठशे रुपये क्विंटल सर्वच अंदाज सहा हजार नऊशे रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार रुपये क्विंटल औरा शहाजनी तूरलाल अवक एकशे अठ्ठ्याण्णव क्विंटलची कमीत कमी दर सहा हजार नऊशे सत्तर रुपये क्विंटल सर्व चांदा सात हजार पंचावन्न रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार एकशे चाळीस रुपये क्विंटल नांदगाव तूर लाल अवक एकशे चौपन्न क्विंटलची कमीत कमी दर पाच हजार दोनशे साठ रुपये क्विंटल सर्व चांदा सहा हजार सहाशे पन्नास रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार रुपये क्विंटल மயக்கூர்ல அவு ஆடசே பன்னாச கவிண்டல் கமித் கமத சாஹோ ரூபாய் க்விண்டல் சர்வ சமதா சாஹார சாசே ரூபாய் கவிண்டல் ஹாஸ்தி சார் சாஹார ரூபே க்விண்டல் லோனார் தூரிலஜார பச கிண்டல் கமித் கமத சாஹார பாரசே ரூபாய் க்விண்டல் சர்வசார சாசே சதச ரூபே க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹார பஸ்சி ரூபாய் கவிண்டல் சாநில அவக்கே பாவ கவிண்டல் கமித் கமலா சாஹி சோவீச ரூபாய் கவிண்டல் சர்வசா ஹாரஷே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தான் சாஹார தீசேசிசிசிசிசி ரூபே க்விண்டல் டெகிரஸ் தூரில பஞ்சி க்விண்டல் கமித் கமதா சாஹா நோசே சாட்டு ரூபாய் க்விண்டல் சர்வச சாஹார பஞ்சி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி ததா சாஹிசே சாட்டு ரூபாய் க்விண்டல் மூர்ஜாப்பூர்தூர் அவக அட்டாசே க்விண்டல் கமித் கமதா சாஹார சாரே தா ரூபே க்விண்டல் சர்வசா சாஹா சாஷே ஐயே க்விண்டல் ஜாஸ்தா சாஹார பன்சே க்விண்டல் ஜிந்தூர் தூரில அகே பஸ்சி க்விண்டல் கமித் கமதா சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசாந்த சாஹார ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா சாஹார எக்கிய ரூபாய் க்விண்டல் இங்கணா தூரில அவக தீன சரி க்விண்டல் சி कमीत कमी दर पाच हजार आठशे रुपये क्विंटल सर्वच अंदाज सहा हजार तीनशे रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार चारशे पंच्याण्णव रुपये क्विंटल नागपूर तुरलाल अवक सतराशे चौऱ्याण्णव क्विंटलची कमीत कमी दर सात हजार रुपये क्विंटल सर्व अंदाज सात हजार तीनशे आठ रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार चारशे अकरा रुपये क्विंटल चिखली तूरलाल अवक पाचशे पासष्ट क्विंटलची कमीत कमी दर सहा हजार एकशे पन्नास रुपये क्विंटल सर्व अंदाज सहा हजार पाचशे पन्नास रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार एक रुपये क्विंटल अरवी तूरलाल அவக சாசே சரி க்விண்டல் கமித் கமத பார்த்த ஆட்டுஷே ரூபாய் க்விண்டல் சர்வசா அந்த சாஹா சாசே பன்னாச ரூபே கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹார ஐசி ரூபாய் கவிண்டல் சோப்பா தூர அவக அக்காசே க்விண்டல் கமித் கமதா சாஹாரோஷ்ட ரூபே கவிண்டல் சர்வசா சாஹா சாசே பாரா கிண்டல் ஜாஸ்திச்சத சாஹார ஆட்டு பந்தா ரூபாய் கவிண்டல் யவத்மா தூரில அவக சாசி எவ்வீஸ் க்விண்டல் கமித் கம்மா சாஹார சாரசே ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹி சாசே நவ்வது ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹிஷி ரூபாய் கவிண்டல் துறை தூரில அவுக சத்திய க்விண்டல் கமித் கமதார பார்த்த ரூபாய் கவிண்டல் சர்வசந்தா சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹாரோ ரூபாய் க்விண்டல் அமராவதி தூரில அவுக ஆட்ட ஹார க்விண்டல் கமித் கமதா சாஹார ஆட்டுசே ரூபாய் க்விண்டல் சர்வசா அந்த சாஹார பாச்ட ரூபே க்விண்டல் ஜாஸ்தி சா சாஹார தீனே தீசி ரூபாய் க்விண்டல் அக்கோல தூர்ல अवघ दोन हजार एकशे तेरा क्विंटलची कमीत कमी दर सहा हजार रुपये क्विंटल सर्वच अंदाज सात हजार रुपये क्विंटल जास्तीचा दास सात हजार चारशे पंचावन्न रुपये क्विंटल जालना तूरलाल अवघ एक हजार ऐंशी क्विंटलची कमीत कमी दर सहा हजार पाचशे रुपये क्विंटल सर्वच अंदाज सात हजार रुपये क्विंटल जास्तीचा दास सात हजार दोनशे पन्नास रुपये क्विंटल लातूर तूरलाल अवघ सात हजार नऊशे सहा क्विंटलची கமித் கம சாஹார நோசே பன்னாசே க்விண்டல் சர்வசாந்த சாஹார ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹித்திஷே ரூபாய் கவிண்டல் முரும தூர் கஜர் அவகி ஹஜ் சௌர க்விண்டல் கமித் கமதா சாஹ் சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசார்த்தர் ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தான் சாஹி சாரே ரூபாய் கவிண்டல் இங்குல தூர கஜர் அவக பசேச கவிண்டல் கமித் கமதா சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசாந்த சாஹி ஆய் ரூபாய் கவிண்டல் ஜாத்தி சார் சாஹாரி க்விண்டல் ரெசோட தூரலோக்கல் अग पंधराशे क्विंटलची कमीत कमी दर सहा हजार सहाशे पन्नास रुपये क्विंटल सर्वसांदा सहा हजार नऊशे पन्नास रुपये क्विंटल जास्तीचं दर सात हजार दोनशे पन्नास रुपये क्विंटल कारण चातूर लोकल अग तीन हजार चारशे क्विंटलची कमीत कमी दर सहा हजार तीनशे रुपये क्विंटल सर्वच अंदाज सहा हजार आठशे पंचावन्न रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार एकशे ऐंशी रुपये क्विंटल धोंडाई चातुर लोकल अग दोनशे चौऱ्याण्णव क्विंटल ची कमीत कमी दर पाच हजार आठशे एक रुपये क्विंटल सर्वचा अंदाज सहा हजार तीनशे रुपये क्विंटल जास्तीचा दर सहा हजार चारशे एकावन्न रुपये क्विंटल तरी होते तीन फेब्रुवारी दोन हजार पंचवीस अच्छे महाराष्ट्राचे दूर बाजारभाव आतापर्यंत आलेल्या सर्व बाजार समित्यांचे मुंबई टी आणि नोटसोबतपर्यंत नमस्कार बाय बाय